வணக்கம் நண்பர்களே, SN Bakthi டைம்ஸ்க்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம்.
மகாபாரதம் இது வெறும் போரின் கதை மட்டுமல்ல, வீரம், துரோகம், நீதி, அநீதி என பல பக்கங்களை கொண்டது. ஆனால் அதன் ஆழமான பக்கங்களில் சொல்லப்படாத பல ரகசியங்கள், மறைந்திருக்கும் உணர்வுகள், அவிழாத முடிச்சுகள் உண்டு. அத்தகைய ஒரு உணர்ச்சிபூர்வமான கதைதான் கர்ணனுக்கும் திரௌபதிக்கும் இடையே இருந்த உறவு. ஒருவர் பாண்டவர்களின் எதிரி, மற்றொருவர் அவர்களின் மனைவி. இருவரும் ஒருபோதும் நேசித்ததில்லை. ஆனால் ஆழமான சிக்கலான ஒரு உணர்வு அவர்கள் இருவருக்கும் இடையே புதைந்திருந்தது. ஒரு நொடி அவனது தோற்றத்தால் ஈர்க்கப்பட்டு மறுநொடி அவனது பிறப்பை எண்ணி அவனை அவமானப்படுத்திய திரௌபதியின் மனதில் என்ன ஓடியது? ஒரு காலத்தில் அவளை பார்த்து சிரித்த கர்ணனின் மனதில் அவளின் மரணதுயரத்தைக் கண்டபோது என்ன நினைத்தான்? இந்த அவமானமும் துயரமும் அவர்களுக்குள் ஒருபோதும் அவிழாத ஒரு முடிச்சை எப்படி உருவாக்கியது? வாருங்கள், மகாபாரதம் சொல்ல மறந்த அந்த ரகசியத்தை பார்க்கலாம். திரௌபதியின் சுயம்வரம். அப்போது வில்லின் அருகே ஒருவன் வருகிறான். அவனது கண்கள் கூர்மையானவை, உடலோ வலிமையானது. அவனது தோற்றம் அந்த அரங்கையே சில நொடிகள் திரும்பி பார்க்க வைக்கிறது. அவனது பெயரோ கர்ணன். அவனை பார்த்ததும் திரௌபதியின் இதயத் துடிப்பு ஒரு கணம் நின்று போகிறது. அவனது கம்பீரம் அவளை ஒரு கணம் ஈர்க்கிறது. ஆனால் அடுத்த கணமே அவனது பிறப்பு பற்றிய எண்ணம் அவளது மனதில் எழுகிறது. அவள் கர்ஜித்தாள், நான் ஒரு சூதபுத்திரனை மணக்க மாட்டேன். இந்த அவமானம் கர்ணனின் உள்ளத்தில் ஒரு அம்பு போல தைத்தது. அவனது கோபம் திரௌபதி மீது வெறுப்பாக மாறுகிறது. ஆனால் அது வெறுப்பு மட்டும்தானா? இல்லை, அது அவளால் நிராகரிக்கப்பட்டதால் வந்த ஆழ்ந்த வலி. அவளது அகங்காரம் அவளது ஈர்ப்பை வெளிப்படுத்த விடவில்லை. அந்த ஒரு கணம் அவர்களின் வாழ்நாள் முழுவதும் அவிழாத ஒரு முடிச்சாக மாறியது. பின்னர் அங்கு அர்ஜுனன் இலக்கை அடைய எல்லோரும் அவனை பாராட்டுகிறார்கள். சூதாட்ட அரங்கில் பாண்டவர்கள் தங்கள் நாட்டையும் சகோதரர்களையும் மனைவியையும் இழக்கிறார்கள். திரௌபதி துரியோதனனால் சபைக்கு இழுக்கப்படுகிறாள். துஷாதனன் அவளது சேலையை களைய முயல்கிறான். ஒட்டுமொத்த சபையும் அமைதியாக இருக்கிறது. அப்போது திரௌபதியை பார்த்து கர்ணன் ஒரு விதமாக சிரிக்கிறான். அது அவளின் அவமானத்தைக் கண்ட மகிழ்ச்சியா? இல்லை, அவள் தன்னை கேவலப்படுத்திய போது அவனுக்கு ஏற்பட்ட பெரும் வலிக்கு இப்போது அவளுக்கு ஏற்பட்ட அவமானம் ஒரு பழிவாங்கும் எண்ணத்தை அவனுக்குள் ஏற்படுத்துகிறது. இந்த ஒரு சம்பவம் திரௌபதியின் உள்ளத்தில் கர்ணனின் மீது இருந்த அனைத்து நல்லெண்ணங்களையும் முற்றிலும் அழித்து விடுகிறது. அவனை கொடூரமான எதிரியாக நினைக்கிறாள். மகாபாரத போரின் இறுதி நாட்களில் கர்ணன் அர்ஜுனனினால் தாக்கப்பட்டு களத்தில் விழுந்து கிடக்கிறான். அப்போது கிருஷ்ணர் ஒரு பிராமணராக வேடமிருந்து கர்ணனிடம் ஒரு தானம் கேட்கிறார். கர்ணன் தன் தங்கப் பற்களை உடைத்து தானம் செய்கிறான். இந்த காட்சி திரௌபதியின் காதுகளை அடைகிறது. தன்னை கொடூரமானவனாக அவள் நினைத்த கர்ணனுக்கு இவ்வளவு தர்ம சிந்தனை இருக்கிறதா? அவள் மனம் குழம்புகிறது. தனது கணவனான அர்ஜுனன் அவனை கொன்றுவிட்டான் என்று தெரிந்தவுடன் அவள் ஓடோடிச் சென்று கர்ணனின் உடலை பார்க்கிறாள். அவனால் அவமானப்படுத்த பட்டிருந்தாலும் அவளது மனம் அவனுக்காக கலங்குகிறது. அவள் கண்ணீர் விட்டு அழுகிறாள். Karna, நான் உன்னை ஒரு எதிரியாக மட்டுமே பார்த்தேன். உன் வீரத்தையும் உன் தர்மத்தையும் நான் ஒருபோதும் அறியவில்லை. உன் மரணம் எனக்குள் ஒரு பெரிய வெற்றிடத்தை ஏற்படுத்தியுள்ளது என்று புலம்புகிறாள். இந்த கண்ணீர்தான் கர்ணனுக்கு கிடைத்த மிகப்பெரிய அங்கீகாரம். எதிரி ஒருத்தியின் கண்ணீர்தான் அவனது வாழ்நாள் முழுவதும் தேடிய மரியாதை. கர்ணனின் மரணத்துக்கு பிறகுதான் பாண்டவர்களுக்கு அவன் குந்தியின் மூத்த மகன், அதாவது அவர்களின் சகோதரன் என்பது தெரிய வருகிறது. இந்த உண்மை திரௌபதிக்கு தெரிந்தபோது அவள் மீண்டும் ஒரு முறை துடித்து போகிறாள். அவளது முதல் கண்ணீரின் காரணம் அவனது வீரமும் தர்மமும். இரண்டாவது கண்ணீர் தான் ஒரு சூதபுத்திரனை அல்ல, ஒரு உண்மையான இளவரசனையே அவமானப்படுத்தினோம் என்ற குற்ற உணர்வுக்காக. இந்த ரகசியமான சொல்லப்படாத கதை கர்ணன் மற்றும் திரௌபதியின் இதயங்களில் புதைந்திருந்தது. ஒருபுறம் ஈர்ப்பு, மறுபுறம் அவமானம், ஒருபுறம் வெறுப்பு, மறுபுறம் துயரம். இந்த காதல் ஒருபோதும் முழுமையடையவில்லை, ஒருபோதும் வெளிப்படுத்தப்படவில்லை. ஆனால் மகாபாரதத்தின் மிகப்பெரிய சோகங்களில் ஒன்றாக இது என்றும் நிலைத்திருக்கும். இந்த மாதிரி நிறைய சுவாரஸ்யமான விஷயங்களை தெரிஞ்சுக்க நம்ம SN Bakthitimes சேனலுக்கு ஒரு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி.